இந்த தாடகை வேஷம் போட்ட பக்தருக்கு தாடகை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இவரை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. போன வருஷம் தசரால இவர் வீடியோ வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. அவர் அந்த வீடியோ போடுறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தானே உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இவரை. போன வருஷம் இந்த வீடியோக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வந்துருந்துச்சு. அதை நான் பார்த்தேன். சாமி இப்படிலாம் ஆடுமா, அவன் வேனுக்குனே பண்ணுறான், அவன் இவன் நிறைய மெசேஜ் வந்துருந்துச்சு. நானும் அதை பார்த்தேன். வாய்க்கு வந்தபடி யாருமே பேசக்கூடாத ஒரு ஆளை என்ன நடந்துச்சு முழுசாக தெரியாமல் நம்மளும் அடுத்தவங்க மாதிரி பேசக்கூடாதுன்னு தான் நான் டேரெக்டாக அவங்களே கான்டாக்ட் பண்ணி கேட்டேன். அவங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அதாவது இவங்க ஆடிட்டு இருக்க கோயிலுக்கு முன்னாடி ஒரு மயானம் இருந்திருக்கு. மயானத்தை பார்த்து தாடகை ஓடிட்டே இருந்திருக்கு. அதனால தாடகை போக விடாம கட்டுப்படுத்துறதுக்காண்டி அந்த கருங்காலி வந்து அவங்க முன்னாடி தடுத்து தடுத்து நின்றுருக்காங்க. தாடகை வேஷம் கட்டுற எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், தாடகை வந்து ரொம்ப ஆக்ரோஷமானவா, யாருக்கும் கட்டுப்பட மாட்டா, ரொம்ப ஆவேசமாக இருப்பா. காளிகளுக்கே காவல் தான் தாடகை. அந்த தாடகை வந்து சுடுகாட்டை பார்த்து ஓட ஓட முயற்சி பண்ணிகிட்டே இருந்ததுனால அந்த கருங்காலி திரும்ப திரும்ப மறிச்ச ஒரே காரணத்தினால தாடை கோவம் வந்து தான் முட்டிட்டு போயிருக்கா. ஒன்றும் அந்த பக்தர் ஒன்றும் முட்டலை, தாடகை அருள் இறங்கி தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. அதனால முத்தாரம்மன் பக்தருக்கு எல்லாருக்குமே ஒரு கோரிக்கை, யாருமே அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே மனசை புண்படுத்துகிற மாதிரி பேசிடாதீங்க. அந்த பிரதர் வந்து என்கிட்ட பேச முடிச்சல ரொம்ப கஷ்டப்பட்டு வருத்தத்தெலாம் பேசினாங்க. இந்த மாதிரி கமெண்ட்லாம் பார்த்தேன் ப்ரோ அப்படி இப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் இருங்க ப்ரோ, உங்கள் பக்கத்தில் உள்ள நியாயத்தை நான் ஒரு வீடியோவாக போடுறேன், கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் பற்றி ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த போஸ்ட்டு போடுறேன்.